السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. وفي آية أخرى: ويذكر اسم الله في أيام معلومات على ما رزقهم من بهيمة الأنعام وكلوا منها وأطعموا البائس الفقير. وفي آية أخرى: ولكل أمة جعلنا منسكا. وفي آية أخرى: لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. وفي آية أخرى: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. وفي آية أخرى: واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. وفي آية أخرى: وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين. وفي آية أخرى: فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. صدق الله العلي العظيم.
அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளை எல்லாம் இந்த புனிதமிகு ஜும்ஆவிலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்லாஹின் நல்லடியார்களே, குறிப்பாக துல் ஹஜ்ஜுடைய மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களில் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் அல்லாஹ் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஒன்று சேர நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்திருக்கின்றான். மற்ற மாதங்களெல்லாம் ஹஜ் செய்ய முடியாது, குர்பானி செய்ய முடியாது. ஆனால் துல்ஹஜ்ஜுடைய இந்த மாதத்திலே அனைத்து கடமைகளையும் செய்யலாம் இந்த முதல் பத்து நாட்களிலே. அதிலே குறிப்பாக நாம் சொல்ல போனால் இந்த ஹஜ் பெருநாள் ஈதுல் அல்ஹாவுடைய தினத்திலே முக்கியமான கடமை எது என்று சொன்னால் குர்பானி தான். அந்த குர்பானியைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்கள் இந்த குர்பானியை நிறைவேற்றியதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நபியே, நீங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்கள் குர்பானி செய்ததை வரலாற்றை சொல்லி காட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவிலே சொல்லி காட்டுகின்றான். வத்லு அலைஹிம் நப அப்னை ஆதம பில் ஹக் إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்கள் ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக வேண்டி அவர்கள் இருவரும் ஒரே பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக வேண்டி போட்டி போட்டார்கள், ஆசைப்பட்டார்கள். இதனால் அவர்கள் இருவரும் குர்பானி கொடுக்கும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். ஒரு ஆட்டினுடைய இறைச்சியை ஒரு மலையின் மீது வைத்தார்கள்.
அப்பொழுதெல்லாம் குர்பானி எல்லாம் குர்பானியுடைய அந்த இறைச்சியை நெருப்பு வந்து கரித்துவிடும். அப்பொழுது அப்படி யாருடைய அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொன்னால் ஹாபிலுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, காபிலுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அப்பொழுது காபில் சொன்னார், ஆதமுடைய மகன் காபில் சொன்னார் ஹாபிலை பார்த்து, நான் உன்னை கொன்று விடுவேன் என்பதாக சொன்னார். அப்பொழுது ஹாபில் சொன்னார், கால இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்பானி ஏற்றுக்கொள்வதெல்லாம் யாருடைய உள்ளத்திலே இறையச்சம் அல்லாஹ்வுடைய பயம் இருக்கின்றதோ அவருடைய குர்பானியைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்பதாக காபில் சொன்னார் என்ற இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்படித்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்கள் குர்பானி கொடுத்தார்கள். பிறகு அதே போன்று பனி இஸ்ரவேலர்கள் ஒருவர் இன்னொரு பனி இஸ்ரவேலரிடத்திலே பெண் கேட்டார். அந்த பனி இஸ்ரவேல் கொடுக்க மறு பெண் கொடுக்க மறுத்து விட்டார். மறுத்ததின் காரணமாக அவர் அவரை கொலை செய்து விடுகின்றார். அந்த கொலையை பொது இடத்தில் கொலை செய்யப்பட்டவரை வைத்து விடுகின்றார். பிறகு இதை யார் செய்தது என்பதாக கேட்டவுடன் யாருமே சொல்லவில்லை, பதில் சொல்லவில்லை. பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இதை நீங்கள் கண்டுபிடித்து சொல்லுங்கள் என்பதாக சொன்னவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொன்னான், வஇத் கால மூசா லிகௌமிஹி இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பகரா. அல்லாஹ் சொன்னான், மூசாவே உங்களுடைய கௌமினிடத்திலே சொல்லுங்கள், அவர்கள் ஒரு பசுமாட்டை அறுத்து அந்த கொலை செய்யப்பட்டவருடைய ஏதாவது ஒரு பகுதியை அவர் மீது போட்டால் அவர் உயிர்ப்பித்து யார் கொலை செய்ததாக சொல்லிவிடுவார் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கௌமுகளிடத்திலே சொன்னவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பனி இஸ்ரவேலர்கள் கேட்டார்கள், நீங்கள் பைத்தியமா என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் அறிவில் அறிவுள்ளவன், அதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்கள் செய்த குர்பானியையும் அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய கௌமுகள் அந்த கொலை செய்ததின் காரணமாக அதை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மாட்டை, பசுமாட்டை அறுத்து அந்த மாட்டினுடைய ஒரு பகுதியை கொலை செய்யப்பட்டவருடைய மேலே வைத்தால் அவர் உண்மையை சொல்லிவிடுவார், உயிர்ப்பித்து யார் கொலை செய்தார் என்பதாக சொல்லிவிடுவார் என்பதாக சொன்னவுடன் அதை போல் அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கவுங்களிடத்திலே, பனி இஸ்ரவேலர்களிடத்திலே சொன்னவுடன் அவர்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குழப்பிக்கொண்டே இருந்தார்கள். அந்த மாடு எந்த வயதுடையது, வயது முதிர்ந்ததா, சிறிய வயதுடையதா, அதே போன்று அந்த மாட்டினுடைய நிறம் என்ன, அதனுடைய தன்மை என்ன, இப்படியெல்லாம் கேள்வி மேல் கேள்வி கேட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குழப்பத்திலே ஆழ்த்தினார்கள் அந்த கவுமுகள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜினுடைய சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுக்கு சொல்லும்போது அப்பொழுது சொன்னார்கள், தோழர்களே, உங்கள் மீது ஹஜ்ஜு கடமையாக இருக்கின்றது. யாரெல்லாம் வசதி படைத்தவர்களாக இருக்கின்றார்களோ, அங்கு சென்று வருவதற்குரிய உடல் ஆரோக்கியம் இருக்கின்றதோ அவர்கள் மீது ஹஜ்ஜு கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் தோழர்கள் கேட்டார்கள். ஒரு தோழர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜு செய்வது கடமையா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த தோழர் கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக அமைதியாக இருந்தார்கள். இவ்வாறாக மூன்று முறை கேட்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, நான் எதை சொல்கின்றேனோ அதனை நீங்கள் செய்யுங்கள். நான் எதை விட்டு தவிர்த்து கொள்ளும்படி சொல்லியிருக்கின்றேனோ அதனை முழுமையான முறையிலே நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். முன்னால் வாழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த கௌமுகள் கூட்டத்தார்கள் போன்று நீங்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டு அழிந்து விடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எச்சரித்தார்கள் என்பதாக நாம் எல்லாம் ஹதீஸிலே காணக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகங்கள் அதிகமாக இருக்கின்றன. அதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே கூறும்போது கூறி காட்டுகின்றான். ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹுக ஃபன்துர் மாதா தரா கால யா அபதி ஃபஅல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை இல்லாமல் முதிய வயது அதிகமான காலத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள்.
பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிமூன்று வயதை அடையக்கூடிய சமயத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கனவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் உங்கள் மகனை குர்பானி கொடுங்கள் என்பதாக சொன்னவுடன் பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தன்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனிடத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், மகனே, நான் இவ்வாறாக கனவு கண்டேன் என்பதாக சொன்னவுடன் அப்பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் உங்கள் கடமையை நிறைவேற்றுங்கள், உங்கள் கனவை நிறைவேற்றுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுங்கள் என்பதாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு இதையும் சொன்னார்கள், நான் பொறுமையாளனாக இருப்பேன் என்பதாக நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னவுடன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு மினா என்ற இடத்திலே செல்கின்றார்கள். அப்பொழுது தன்னுடைய மகனை அறுப்பதற்காக முயலும் போது ஆனால் அந்த கத்தி அறுபடவில்லை. அப்பொழுதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வசனத்தை இறக்குகின்றான். கத் சத்த வனாதைனாஹு ஐயா இப்ராஹீம் கத் சத்தக்த ருயா இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன். ஓ இப்ராஹீமே அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் உங்களுடைய கனவை மெய்ப்பித்து விட்டீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலக்குமார்களின் மூலமாக ஒரு ஆட்டை கொண்டு வந்து உங்களுடைய மகனுக்கு பதிலாக இந்த ஆட்டை நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டான். அதன்படிதான் நாம் இப்பொழுது அந்த கடமையை செய்து கொண்டு இருக்கின்றோம். குர்பானியை பற்றி அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசர் அந்த சூறாவிலே சொல்லி காட்டுகின்றான். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உன்னுடைய ரப்பை நீ தொழுவீராக, வன்ஹர் இன்னும் குர்பானியும் கொடுப்பீராக என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லி காட்டுகின்றான். வயதுகுரு இஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமி மஅலூமாத்தின் அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம் வகுலூ மின்ஹா வஅத்இமுல் பாஇஸல் ஃபகீர். குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்துள்ள ஆடு மாடு ஒட்டகங்கள் போன்றவற்றைகளிலிருந்து அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நீங்கள் குர்பானி கொடுங்கள், இன்னும் நீங்களும் அந்த குர்பானியுடைய இறைச்சியை உண்ணுங்கள், கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கும் அதை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான்.
இந்த வசனத்திலே ஆடு மாடு ஒட்டகங்கள் போன்ற குர்பானி பிராணிகளை நீங்கள் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுங்கள், அதே போன்று நீங்களும் அந்த குர்பானுடைய இறைச்சியை உண்ணுங்கள், அதே போன்று கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கும் அதனை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வேறு வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதே சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லி காட்டுகின்றான், வலிகுல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகா, ஒவ்வொரு உம்மத்தாருக்கும் நாம் இந்த குர்பானியை கடமையாக்கி இருக்கின்றோம், ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த இரத்தமோ மாமிசமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இறையச்சம் தான் அல்லாஹ்வை சென்றடைகின்றது என்பதாக. லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். அதே சூரத்துல் ஹஜ்ஜிலே தான் இந்த வசனத்தும் வருகின்றது. முற்காலத்திலே காபாவிலே இஸ்லாத்தில் ஏற்பதற்கு முன்னால் காபிர்கள் எல்லாம் அந்த பலிபிராணியை காபத்துல்லா மக்காவிலே அதனுடைய அந்த பலிபிரானுடைய ரத்தத்தை பூசக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை பார்த்த முஸ்லிம்களும் அதே போன்று செய்ய ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் இந்த வசனம் இறங்கியது என்பதாக ஒரு வார்த்தை வருகின்றது. லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் செய்யக்கூடிய அந்த குர்பானுடைய இரத்தமோ மாமிசமோ இறைச்சியோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, உங்களுடைய இறையச்சம் தான் அல்லாஹ்வை சென்றடைகின்றது, அதைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக என்னுடைய தொழுகை, மற்ற குர்பானி, மற்ற வணக்கங்கள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாஹுக்கா அகிலத்தில் படைத்த அல்லாஹுக்காக வேண்டியே இருக்கும் என்பதாக, ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹுக்காக வேண்டியே செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
நாம் நம்முடைய எண்ணம் நீயத்து அல்லாஹுக்காக வேண்டியே இருக்க வேண்டும், இறையச்சத்தோடு இருக்க வேண்டும். பேருக்காகவும் புகழுக்காகவும் எந்த காரியத்தை செய்தாலும் அதிலே எந்த நன்மையும் கிடைக்காது என்பதை நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே பல வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் எதை செய்தாலும் அல்லாஹுக்காக வேண்டியே செய்ய வேண்டும், இறையச்சத்தோடு செய்ய வேண்டும். அதே போன்று அந்த குர்பானி செய்யக்கூடிய அமல்களில் இருக்கின்றதே, பெருநாள் தினத்திலிருந்து ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாள் என்று செய்யக்கூடிய கடமைகளில் அல்லாஹுக்கு மிக பிடித்தமானவை எது என்று சொன்னால் இந்த குர்பானி தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுவிட்டு குர்பானியை கொடுக்க சொன்னார்கள். தொழுவதற்கு முன்னால் கொடுத்து விட்டால் அந்த குர்பானி செல்லுபடி ஆகாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்த பத்து ஆண்டுகளும் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்று தனக்காக வேண்டியும் இன்னொன்று மற்ற உம்மத்துமார்களுக்காக வேண்டியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கும்போது தன்னுடைய மரும மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வசியத் செய்து சொல்லியிருக்கின்றார்கள், எனக்காக வேண்டியும் குர்பானி கொடுக்க வேண்டும், என்னுடைய உம்மத் தனக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுக்கும்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த குர்பானி யாரெல்லாம் குர்பானி செய்கின்றார்களோ அதனுடைய கொம்பு, அந்த பிரானுடைய கொம்பு, அதனுடைய முடி, அதனுடைய குழம்பு அனைத்தும் நாளை மறுமையிலே அவருக்காக வேண்டிய நன்மையை தரக்கூடியதாக இருக்கின்றது. குர்பானி கொடுத்தவுடன் பூமியிலே விழுவதற்கு முன்னாலே அவர்கள் அவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று தன்னுடைய தோழர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உதுஹியா இருக்கின்றதே, உதுஹியா என்றால் என்ன என்று தெரியுமா என்பதாக தன்னுடைய தோழர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஒட்டகம் மாடாக இருந்தால் ஏழு பேர் கூட்டு சேர்ந்து குர்பானி கொடுக்கலாம். ஆடாக இருந்தால் ஒருவருக்கு மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவர் மட்டும்தான் ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்க வேண்டும். மாடாக இருந்தால், ஒட்டகமாக இருந்தால் ஏழு நபர்கள் சேர்ந்து கொடுக்கலாம். அதே போன்று ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடங்கள் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் இருக்கின்றதே மூன்று நாட்கள், பிறை பத்து, பிறை பதினொன்று, பிறை பன்னெண்டு. பிறை பன்னெண்டு சூரியன் மறைவதற்குள் அந்த குர்பானியை கொடுத்து விட வேண்டும். முதல் நாள் பத்தாவது நாள், பிறை பத்தாவது நாள் கொடுப்பது சிறந்தது. ஆனால் சூரியன் மறைந்ததற்கு பின்னால் குர்பானி மூன்றாவது நாள் பிறை பன்னெண்டு சூரியன் மறைந்ததற்கு பின்னால் குர்பானி கொடுத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போன்று இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகளை கவனிக்கத்தக்கவை எதுவென்று சொன்னால் நான்கு தன்மைகள் இருக்கக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த குர்பானி பிராணி இருக்கின்றதே வெளிப்படையாக தெரியும்படியான கண்ணு குருடாக இருக்கக்கூடாது. அதே போன்று வெளிப்படையாக தெரியும்படியான நோயாக நோய் உள்ளதாக அந்த பிராணி குர்பானி பிராணி இருக்கக்கூடாது. அதே போன்று ஊனம் உள்ளதாகவும் அந்த பிராணி வெளிப்படையாக தெரியும்படியான ஊனமாகவும் அந்த பிராணி குர்பானி பிராணி இருக்கக்கூடாது. அதே போன்று வெளிப்படையாக தெரியும்படியான வயது முதிர்ந்த மெல்லியதையும் மெல்லிய பிரியாணி பிராணியையும் நாம் குர்பானி கொடுக்கக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி இந்த குர்பானியை நாம் அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையிலே குர்பானியை கொடுக்கும்படி சொன்னார்களோ அந்த முறையிலே குர்பானியை கொடுப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதே போன்று ஐயாமு தஷ்ரீக் தக்பீர் சொல்லக்கூடிய நாட்கள் இருபத்தி மூன்று வக்துகள், அதாவது பிறை அரஃபாவுடைய தினத்தின் பிறை ஒன்பது ஃபஜரிலிருந்து பிறை ஒன்பது, பிறை பத்து, பிறை பதினொன்று, பிறை பன்னெண்டு, பிறை பதிமூணு ஆகிய இருபத்தி மூன்று வக்துகள் வியாழக்கிழமை அசர் வரையிலும், ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய தினம் அரஃபாவுடைய தினம் ஃபஜரிலிருந்து வியாழக்கிழமை அசர் வரையிலும் இந்த தக்பீரை ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய ஜமாத்தாக தொழுதாலும் சொல்ல வேண்டும், தனியாக தொழுதாலும் சொல்ல வேண்டும், பிரயாணத்திலே தொழுதாலும் பிரயாணத்திலே இருந்து தொழுதாலும் அந்த தக்பீரை சொல்ல வேண்டும். ஆணாக இருந்தாலும் சொல்ல வேண்டும், பெண்ணாக இருந்தாலும் சொல்ல வேண்டும். இப்படி யாரெல்லாம் அந்த நாட்களை அடைந்திருக்கின்றார்களோ அந்த இருபத்தி மூன்று வக்துகள் வக்துகளில் நாம் அந்த தொழுகை முடிந்தவுடன் தக்பீரை சொல்ல வேண்டும். அதே போன்று இந்த குர்பானி தான் முக்கியமான கடமை. அந்த ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாள் அன்று இந்த குர்பானியை நல்ல முறையிலே அல்லாஹுக்காக வேண்டி இறையச்சத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறையிலே நிறைவேற்றுவதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன்.